ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஒரு செவலை மாடு பார்க்குறேங்க. விற்பனைக்கு செவலை மாடுங்க. காங்கேய மாட்டில் செவலை மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. காளை கன்றுங்க. கன்று இன்று என்னோட 3 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணையாமல் கறக்கலாங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு நல்ல நைஸ் இருக்குது, நல்ல உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. முகத்தில் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறங்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மடிச்சட்டு பார்த்திங்கன்னா உள்மடி மாடு, நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. வெச்ச காலை புண்ணுக்கு எடுக்காமல் கறக்குங்க. வெச்ச காலை புண்ணுக்கு எடுக்காமல் இருக்குது. நம்ம இன்னைக்கு காலையில் கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டருக்கு மேலே கறந்தோம். நீங்கள் காலையில் 2, சாயந்தரம் 2, கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிருக்கு. மடி இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் மடி வந்து உள்மடி மாடுங்க. கண்ணு சொல்லி சுத்தமாக இருக்குது. கண்ணுக்கு அந்த கழிப்பு சொல்லிகள் எதுவும் கிடையாது. தெளிவான கண்ணு, காளை கண்ணுங்க. கண் வந்து நாளைக்கு பூச்சிக்கு ரேக்கலரஸ்க்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். கண்ணு தெளிவாக இருக்குது. மாடு நல்ல நைஸு, நல்ல உடம்பு போகிறவை ஏத்தமான மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு, தெளிவான மாடுங்க. மறையோ கடக்கன் புள்ளியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. செவலை மாட்டில் தெளிவான மாடுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம், அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீ புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.